வலைப்பேச்சில் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் லால் சலாம் படம் பற்றி பேசியிருந்தாங்க. லால் சலாம் படம் வந்து தலைவர் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் தான் தோன்றார் அப்படின்னாலும் அது வந்து தலைவரோட படமாக தான் இன்றளவும் பார்க்கப்படுது. தலைவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் சரி அல்லது ஜென்ரலான ஆடியன்ஸ் மத்தியிலையும் சரி அது வந்து தலைவர் படம் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. தலைவர் வந்து ஒரே ஒரு காட்சியில் தோன்றியிருந்தாலுமே அந்த படத்துக்கான மவுஸ் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக தான் இந்த லால் சலாம் படம் இருக்குது. லால் சலாம் படத்தோட ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ் வந்து 15 கோடிக்கு இப்போ போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் படத்தோட ஹிந்தி டப்பிங்கே பார்த்திங்கன்னா 16 கோடிக்கு தான் போச்சாம். இப்போ லால் சலாம் படத்தோட இந்த டப்பிங் வந்து 15 கோடிக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட ஜெயிலர் படத்துக்கு ஈக்குவலாக போயிருக்கு. அப்படிங்கிறதுனால
ஆ.
ஜெயிலரே இப்போ 16 கோடி தான் போச்சு. அதுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட பக்கத்தில் போயிடுச்சு பாருங்க.
ஆமாம். ஆ ஆ ரைட்டு.
ஆ.
அப்போ அது Rajini படம் தான்.
ஆ.
Rajini படம்.
இது வந்து முழுக்க முழுக்க தலைவர் Rajinikanth அவர்களுக்காக வியாபாரமானது அப்படின்னு தான் எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஏன்னா விக்ராந்தும் சரி விஷ்ணு விஷாலும் சரி இந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் வியாபாரம் கிடையாது. ஸோ தலைவர் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தலைவர் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் அப்படின்னாலுமே இந்த அளவுக்கு அந்த படம் வந்து வியாபாரமாக இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். தலைவரால் மட்டுமே சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இதை தான் வலைப்பேச்சிலையும் பேசியிருந்தாங்க.